சவேந்திர கரன்னாகொட ஜெகத் கருணாவுக்கு பிரித்தானியா தடை. பொறுப்பு குரலை கோருதல், தண்டனையிலிருந்து விலக்களிக்கும் கலாசாரத்தை தடுத்தல் என்பவற்றுக்காக தடை விதிக்கப்படுகிறது என்றும் அறிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் இதனை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. මානව හිමිකම් චෝදනාවට ශවේන්ද්‍ර කරන්නාගොඩ ජගත් ජයසූරිය එක්ක හතරකට බ්‍රිතාන්‍යයේ දොර වැසයි என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய லங்காதீப பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன காரணத்துக்காக அவர்களுக்கான இந்த தடை இருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானியும் இராணுவத்தின் முன்னாள் தளபதியுமான ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட, இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் இராணுவ தளபதியும் பின்னர் அவ்வியக்கத்துக்கு எதிராக மாறிய கருணா அம்மான் என்று அறியப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீதும் பிரித்தானியா தடைகளை விதித்திருக்கிறது. இதுகுறித்து பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய அபிவிருத்தி விவகாரங்களுக்கான வெளியுறவு செயலாளர் டேவிட் லமி விடுத்துள்ள அறிவிப்பில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை பார்க்கலாம். இலங்கை உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பான நான்கு நபர்கள் மீது பிரித்தானிய அரசாங்கம் தடைகளை விதித்திருக்கிறது. இதில் நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை ஆகியவை உள்ளடங்குவதாக அந்த அமைப்பு தெரிவிக்கிற அவர் தெரிவித்திருக்கின்றார். உள்நாட்டு போரின் போது செய்யப்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவதும் தண்டனையிலிருந்து விலக்களிக்கும் கலாசாரத்தை தடுக்கும் நோக்கத்தில் மேற்படி நபர்கள் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் புதிய அரசாங்கத்தின் தேசிய ஒற்றுமைக்கான உறுதிப்பாடுகளை வரவேற்பதோடு மனித உரிமைகள் தொடர்பாக அந்த அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவதற்கு பிரித்தானியா உறுதி பூண்டிருக்கிறது. அந்த வகையில் குறித்த நபர்களுக்கு எதிராக பயணத்தடைகள், சொத்து முடக்கம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இலங்கையின் உள்நாட்டு போரின் போதும் நடந்த மனித உரிமைகள் மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தற்போதும் சமூகங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மீறல்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் தண்டனையிலிருந்து விலக விலக்களிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமாரவும் அவ அவரது அரசாங்கமும் உறுதியளித்துள்ளது. அதன்படி அந்த முடிவானது கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறுவதை உறுதி செய்கிறது. அந்த வகையில் மனித உரிமைகளை உறுதிப்படுத்தி அவற்றை மேம்படுத்துவதற்காக இலங்கையின் புதிய அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் எதிர்பார்ப்போடு இருக்கின்றது. பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு செயலாளர் கேத்தரின் வெஸ்ட் கடந்த ஜனவரி மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த போது பிரதமர், வெளியுறவு அமைச்சர், சிவில் சமூக அமைப்புகளின் மற்றும் இலங்கையின் வடகிழக்கில் உள்ள இலங்கையின் வடக்கில் உள்ள அரசியல் தலைவர்களுடன் மனித உரிமைகள் குறித்து ஆக்கப்பூர்வமான ஆழமான கலந்துரையாடல்கள் நடத்தியிருந்தார். அந்த வகையில் நாட்டின் அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைந்து முன்னேறுவதற்கு கடந்த கால தவறுகளை ஏற்றுக்கொள்வதும் பொறுப்பு கூறுவதும் அவசியமாகும். அந்த அடிப்படையில் பிரித்தானியாவால் நான்கு நபர்களை மையப்படுத்தி அறிமுகப்படுத்தப்பட்ட தடைகள் பட்டியல் அமைந்திருக்கின்றது. இந்த அறிவிப்பை ஆதரிப்பதன் ஊடாக இலங்கையின் அனைத்து சமூகங்களும் வளர்ச்சியை கொண்டு செழிப்பாக முடியும். அது எமது விருப்பமாகும். மனித உரிமைகள் மேம்பாடுகள், பொருளாதார வளர்ச்சி, உள்நாட்டு அரசியல் ஸ்திரத்தன்மை உள்ளிட்ட புதிய அரசாங்கத்தின் பரந்த சீர்திருத்த நிகழ்ச்சிகளின் அதனுடன் இணைந்து ஆக்கப்பூர்வமாக பணியாற்றுவதற்கு பிரித்தானியா உறுதி பூண்டிருக்கிறது. அதே நேரம் எமது நாட்டின் மாற்றத்திற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவது எமது தேசிய பாதுகாப்புக்கு நன்மையாகும் என்பதை பிரித்தானியா இங்கிலாந்து அங்கு அங்கீகரிக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கான கனடா, மலாவி, மாண்டினீக்ரோ, வடக்கு மெசிடோனியாவை உள்ளடக்கிய முக்கிய குழுவில் பிரித்தானியாவும் இணைந்துள்ளதோடு இலங்கையில் பொறுப்பு குரலை ஊக்குவிப்பதற்கான சர்வதேச முயற்சிகளை நீண்ட காலமாக வழிநடத்தி வருகின்றமை முக்கியமானதாகும். விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் இராணுவ தளபதி கருணா அம்மான் என்று அழைக்கப்பட்ட விநாயகமூர்த்தி முரளிதரன் பின்னர் இலங்கை இராணுவத்தின் சார்பாக பணியாற்றி துணை இராணுவ குழுவான கருணா குழுவை உருவாக்கி வழிநடத்தினார். பிரித்தானியா மற்றும் இலங்கை வலுவான கலாசார பொருளாதார உறவுகளை கொண்டுள்ளதோடு மக்களோடு உறவுகளையும் பகிர்ந்து கொள்கின்றன. இதில் கல்வி வசதிகள் முக்கியமானவை. சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெற்ற தகுதிகளை வழங்குவதற்காக பிரிட்டிஷ் கவுன்சில் ஆங்கில மொழி பயிற்சி அளித்தல், நாடு கடந்த கற்கைகளுக்கு உதவுதல் மூலம் இலங்கையின் கல்வித்துறையை விரிவுபடுத்தியுள்ளது என்பதாகவும் நேற்றைய தினம் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை காணலாம். எனவே இந்த விவகாரங்கள் தொடர்பாக பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய அபிவிருத்தி விவகாரங்களுக்கான வெளியுறவு செயலாளர் டேவிட் லமி விடுத்துள்ள அறிக்கையில்தான் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்படுகிறது. வசந்த கருணாகுட, அதே போல ஜெகத், அதே போல கருணா அம்மான், வசந்த கருணாகுட ஆகிய நால்வருக்கும் இந்த தடை உள்ளடக்கப்படுகிறது. எனவே தடைப்படியில் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதாக அந்த செய்தியும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே தன்னிலிருந்து விலக்களித்தலை தடுப்பதற்கும் அதே போல பொறுப்பு குரலை உறுதி செய்வதற்குமான விடயத்தை உள்ளடக்கி இந்த தடை பட்டியல் அறிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெற்றிருப்பதை காண ஏனைய பத்திரிகைகள் தொடர்பான செய்திகளை முதற் பக்கத்தில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.